காலில் வந்து இந்த கால் பெருவிரல்லையோ இல்லை முன்னங்கால்லையோ திக்க ஆச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா அங்கே இருக்க செல்ஸ் டெட் ஆகுது, அதுக்கு நியூட்ரிஷன் கிடைக்கணும். ஸோ அதோட மெயின் நியூட்ரிஷன் மெக்னீஷியம்லேருந்து வர்றது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா எப்சம் சால்ட். இந்த விளக்கெண்ணெயில் என்ன பண்ணணும்னா நம்ம நார்மலாக குண்டு மஞ்சள் குளிப்பதற்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த குண்டு மஞ்சளை இழைச்சி அந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த அந்த அல்சரேஷன் ஹீல் ஆக ஆரம்பிச்சிடும். தேர்ட் ஸ்டேஜில் புண்கள் வந்து அந்த புண்களுக்குள்ள ரத்தம், சீல், சலம் வச்சது அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டேஜில் அப்ளை பண்ணலாம். குழிப்புண்களாக இருந்தாலும் இந்த ஆயிலை உள்ள வச்சு நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃபிஃப்த் ஸ்டேஜ் ஒன்று இருக்குது, கேங்க்ரீன்னு இருக்குது. ஒரு மாதிரி கரு நிறமாக வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ கரு நிறம் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம தாமதிக்க கூடாது. Full and full tissues death ஆயிடுச்சுன்னு சொல்லி மருத்துவரை அணுகணும். கார்போஹைட்ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணணும். அப்படி பண்ணோம் அப்படின்னா ஆம்புடேஷனோ, அதாவது விரல்களோ கால்களோ எடுக்க வேண்டாத நிலைக்கு வந்து நம்ம போகாம தப்பிச்சு கொள்ளலாம்.
Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்து நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ட்ரெடிஷ்னல் கேர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டாக்டர் ராஜலட்சுமி அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். நலம்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த சர்க்கரை நோயினுடைய பக்க விளைவுகளா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. அதுல குறிப்பா இந்த கால் சார்ந்த பிரச்சனை, குறிப்பா காலில் ஏற்படக்கூடிய புண்கள், இதற்கு வீட்டுல இருந்தபடியே இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம், சித்த மருந்துகள் இதற்கு என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத இன்னைக்கு நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். முதல்ல இந்த புண்ணு வந்துருச்சு, இப்ப ஆரம்ப கட்டமா வந்து ஒரு சின்னதா ஒரு புண்ணு ஒரு கொப்பளம் வருது அப்படின்னா இதை நம்ம எப்படி பாத்துக்கணும், இதற்கு ஏதாவது வீட்டு வைத்தியங்கள் இருக்கா?
எந்த முறை இது பண்ணாலும் ஃபர்ஸ்ட் நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவு சீராக வச்சுக்கணும். அதில் ரொம்ப நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த புண்கள் எந்த நிலையில வந்து இருக்கு அப்படின்னா, ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா காலில் வந்து இந்த கால் பெருவிரல்லையோ இல்லை முன்னங்கால்லையோ திக்க ஆச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா அங்கே இருக்க செல்ஸ் டெட் ஆகுது, அதுக்கு நியூட்ரிஷன் கிடைக்கணும். ஸோ அதோட மெயின் நியூட்ரிஷன் மெக்னீஷியம்லேருந்து வர்றது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா எப்சம் சால்ட். ஸோ எப்சம் சால்ட்ல வந்து என்ன இருக்கும்னா மெக்னீஷியம் வந்து நமக்கு இருக்கும்.
ஓகே, இந்த எப்சம் சால்ட் அப்படின்றது கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன டாக்டர்?
ஆக்சுவலாக எப்சம் சால்ட்டுங்கிறது மெக்னீஷியம் சல்ஃபேட்.
ஓகே,
இந்த உப்புக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இதோட ப்ராட் யூஸ் வந்து இருக்கு. பட் இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்னீஷியம் அந்த இதில் வந்து கலந்துருக்கும்.
இது சாதாரண கடைகள்லயே கிடைக்கும்.
கா சாதாரண கடைகள்லையும் கிடைக்கும்.
ஓகே
செடிகளுக்கு போடுறதும் அதே பியூரிட்டியில தான் வித்தியாசப்படும்.
ஓகே
ஸோ செடிகளுக்கும் சரி, என் ஸ்கின் கூட அது வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே
நார்மல் மெடிக்கல் ஷாப்ஸ்லேயும் வந்து அது கிடைக்கும்.
ஓகே, இதை எப்படி பயன்படுத்தலாம்?
ஸோ இந்த மெக்னீஷியம் சால்ட்டை என்ன பண்ணணும், நல்லா தண்ணீரில் க கரைச்சிடணும். வெது வெதுப்பான தண்ணீரில் கரைச்சி பாதங்களை வந்து வைக்கணும்.
ம்
ஸோ பாதத்தில் வச்சுட்டோம் வந்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த வெந்நீருக்கு வந்து ஒரு நம்ம ஸ்கின் போர்ஸ்லாம் வந்து ஓப்பன் ஆகும்.
ம், ம்.
ஸோ ஓப்பன் ஆகும். இந்த ஆஸ்மாசிஸ் ப்ராசஸ் தான். எங்கே அதிகமாக உப்பு இருக்கோ எங்கே இல்லையோ மாறும், சவ்வூடு பரவல்னு சொல்லுவோம். அப்போ இந்த சால்ட்ல இருக்க மெக்னீசியம் என்ன ஆகும்னா நம்ம இதுக்கு வந்து வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
வரும்பொழுது அந்த சத்துக்கள் நம்ம சாப்பிட்டு டைஜஷன் ஆகி அதுக்கப்புறம் வரக்கூடிய சத்து இங்கே நமக்கு டைரக்டா வந்து வர ஆரம்பிச்சிருது.
கரெக்ட். ம்.
ஸோ அப்போ என்னன்னா அங்கே மெக்னீசியம் சத்து அங்கே வர்றதுனால இந்த செல்கள் டேமேஜ் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அது வந்து போயிடும்.
ம்.
அப்போ அந்த ரஃப்பாக இருக்க ஸ்கின் திருப்பி ரீப்ளேஸ் டு நார்மல் ஆகும்.
ஓகே.
இது எங்கன்னா முதல் நிலையில நம்ம சரி செய்யக்கூடியது.
ம்.
முதல் நிலை இல்லாமல் அடுத்த நிலை வந்து ஒன்று வருது, லைட்டா இப்பதான் ஒரு கொப்பளம் மாதிரி வருது அப்படின்னா அந்த ஸ்டேஜ்ல நம்ம பார்க்கக்கூடிய, நமக்கு இதுக்கெல்லாம் சுகர் இருக்கு, அதை நம்ம ஒரு பக்கம் சரி சரி பண்ணிடணும். நான் எக்ஸ்டர்னல் மட்டும் சொல்றேன்.
ம்.
ஸோ அப்போ என்னன்னா நார்மலா ஆமணக்கு நெய். ஸோ ஆமணக்கு நெய்ங்கிறது விளக்கெண்ணெய் தான். எக்ஸ்டர்னலாக நம்ம எதை வேணுமா யூஸ் பண்ணலாம். இன்டர்னல் அது பண்ணுறப்ப தான் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். ஸோ நார்மலாக கடைகளில் விற்கக்கூடிய விளக்கெண்ணெய் வாங்கிடும். இந்த விளக்கெண்ணெயில் என்ன பண்ணணும்னா நம்ம நார்மலாக குண்டு மஞ்சள் குளிப்பதற்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த குண்டு மஞ்சளை இழைச்சி அந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த அந்த அல்சரேஷன் ஹீல் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம், ம். ஓகே.
இது செகண்ட் ஸ்டேஜ்ல வந்து இருக்கும். அடுத்து தேர்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது என்னன்னா புண்கள் பயங்கரமாக ஃபார்ம் ஆகுறது, அதில் ஆப்சஸ் வைக்கிறது, சலம் வைக்கிறது போன்றவை இருக்கணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் உள்ளே இருக்கிறத வந்து வெளியே வந்து நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துடணும். நீட்டான பஞ்சு வென்று ஒன்றும் தேவையில்லை, வெறும் வெந்நீர் வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது நம்ம மெடிசன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னா திரிஃபலா சூரணம்.
தொடர்ச்சி. ம்.
திரிபலா சூரணத்தை நார்மலாக வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு இது பண்ணணும். அது ஒரு நல்ல துவர்ப்பி, ஏன்னா சுற்றி இருக்கக்கூடிய அந்த டெட் டிஷ்யூஸ் செல்ஸ் டேமேஜ் ஆகிருக்கிறத இது பண்ணும், பிளட் வெசல்ஸையும் இது பண்ணும். ஸோ அதனால அதை போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் ப்ரிப்ரேஷன் இருக்குது. வீட்டில் நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம், எதுக்கு வேணுமா யூஸ் பண்ணலாம்.
ம்.
பட் இந்த இதுக்கு ரொம்ப நல்லா கேட்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா விளக்கெண்ணெய் நல்லா ஒரு லிட்டரு தூய்மையான விளக்கெண்ணெய் வந்து எடுத்துக்கணும். இதனுடன் விரலி மஞ்சள் எழுபது கிராம், ஒரு லிட்டருக்கு வந்து எழுபது கிராம் விரலி மஞ்சள், எட்டி கொட்டை நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும்.
ம்.
ஸோ எட்டி கொட்டை இதெல்லாம் நல்லா வந்து என்ன செய்யணும், தட்டிக்கணும். தட்டி நுணுக்கி வச்சுக்கணும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி எட்டி கொட்டையை ஒன்று ரெண்டாக இது பண்ணிட்டு இதை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா பாயில் பண்ணும்.
ம்.
ஸோ பாயில் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உள்ளே இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஒரு மாதிரி இது பண்ணி மேலே மிதக்க ஆரம்பிக்கும். மிதக்க ஆரம்பிக்கும் போது ஒரு எட்டி கொட்டையை எடுத்துட்டு பார்த்தோம்னா அது அப்படியே நம்ம முட்டை ஓடு போல உடையணும். அந்த ஒரு நறுக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சவுண்ட் வந்துருச்சுன்னா இது எதுக்குன்னா பதம், அதோட எக்ஸ்ட்ராக்ட்லாம் ஆயில இறங்கி இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே. ம்.
ஸோ அப்போ எடுத்துட்டு உடனே வச்சு என்ன பண்ணிடணும், வடிச்சிடணும். வடிச்சு இந்த எண்ணெய் என்ன பண்ணணும், டாபிக்கல் அப்ளிகேஷன் எந்த ஸ்டேஜில் அப்படின்னா இந்த தேர்ட் ஸ்டேஜில் புண்கள் வந்து அந்த புண்களுக்குள்ள ரத்தம், சீல், சலம் வச்சது அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டேஜில் அப்ளை பண்ணலாம்.
ம்.
குழிப்புண்களாக இருந்தாலும் இந்த ஆயிலை உள்ள வச்சு நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓகேவா? இது இல்லாமல் ஃபிஃப்த் ஸ்டேஜ் ஒன்று இருக்குது, கேங்க்ரீன்னு இருக்குது. ஒரு மாதிரி கரு நிறமாக வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ கரு நிறம் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம தாமதிக்க கூடாது. Full and full tissues death ஆயிடுச்சுன்னு சொல்லி மருத்துவரை அணுகணும்.
ம்.
ஸோ அதற்கு முன்னாடி இருக்கும் நிலை வரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜ் வரைக்கும், தேர்ட் ஃபோர்த்து ஸ்டேஜுக்கு இந்த ஆயில் ப்ரிப்ரேஷன் யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு இந்த எப்சம் சால்ட்டை வந்து யூஸ் பண்ணலாம்.
ம்.
செகண்ட் ஸ்டேஜுக்கு மஞ்சள் விளக்கெண்ணெய். ஸோ இந்த மாதிரி ஒரு இதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நமக்கு நார்மலாகவே நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்லேயே அல்சரை ஹீல் பண்ணிக்கலாம்.
ம்.
டயட்டை பார்த்து எடுத்துக்கணும்.
ம்.
ஸோ என்னதான் இருந்தாலும் கார்போஹைட்ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணணும். செல்ஸ் ரீப்ளேஸ் ஆகணும் பார்த்தீங்களா, அதுக்கு புரதம் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியமான புரதம் எடுக்கணும், ஆரோக்கியமான கொழுப்பு எடுக்கணும்.
ம்.
ஆனால் புரதம் எடுக்கணுங்கிறதுக்காக நிறையா நம்மளா முட்டையாக ஃபர்ஸ்ட் நம்ம கிட்னி ஃபங்க்ஷன், ஏன்னா இங்கே நமக்கு பிளட் வெசல் பாதிக்கப்பட்டிருக்குன்னா கிட்னிக்கு போகக்கூடிய பிளட் வெசல் எப்படி இருக்குன்னு, அதுக்கு அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட கிரியாட்டினின் லெவல் எப்படி இருக்குது, இஜிஎஃப்ஆர். நான் கிரியாட்டினின் கூட நிறைய பேருக்கு நார்மலாக தான் இருக்குது, ஜீரோ பாயிண்ட் நைன் ஒன்னுன்னு இருக்குது.
ம்.
ஆனால் கிட்னி ஃபில்ட்ரேஷன் எப்படி இருக்குது, தொண்ணூறு இருக்கா?
ம்.
தொண்ணூறுலேருந்து அறுபதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் இருந்ததுன்னா நம்ம இனிஷியேஷன் ஸ்டெப் எடுத்து தப்பிச்சு வெளியே வந்துடணும்னு அர்த்தம். அறுபதுக்கு கீழே குறைஞ்சதுன்னா அட்லீஸ்ட் பாஸ் ஆகவாது நினைக்கணும்னு சிக்ஸ்டிக்கு மேலே கொண்டு வரணும். ஸோ இஜிஎஃப்ஆர் பார்க்கணும். இன்னொன்று யூரின்ல மைக்ரோ ஆல்புமின் பார்க்கணும்.
ம்.
தேர்ட்டிக்கு மேலே இருந்தாலே நம்ம கிட்னி மைல்டாக டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு புரிஞ்சுட்டு அதில் அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் புரோட்டீன் சார்ந்த உணவுகள் எடுக்கக்கூடாது.
எடுக்கக்கூடாது.
ஸோ யாராக இருப்பினும் மாவுச்சத்துள்ள உணவுகள் கம்மி பண்ணும். உடனே நான் சப்பாத்தி சாப்பிடலாமா, சிறுதானியம் சாப்பிடலாமா அப்படின்னு, அதுவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஏற்புடையது.
ம்.
ஏன்னா சில சிலருக்கு அரிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும்.
ஆ, ஆ.
அப்போ வந்து நீங்கள் சிறுதானியம் இருக்கப்ப அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அரிப்பை வந்து சிலருக்கு ஏற்படுத்தும்.
ம்.
அப்போ காம்ப்ளிகேஷன்ஸ் ஜாஸ்தி ஆகும். ஸோ அதனால உணவு முறை மருத்துவர்களை கேட்டு இது பண்ணிக்கிறோம், இது எது வேணும். ஆனால் இருந்தாலும் கார்போஹைட்ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணும்.
ஓகே.
அப்படி பண்ணோம் அப்படின்னா ஆம்புடேஷனோ, அதாவது விரல்களோ கால்களோ எடுக்க வேண்டாத நிலைக்கு வந்து நம்ம போகாம தப்பிச்சு கொள்ளலாம்.
ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த சர்க்கரை நோயினுடைய பக்க விளைவா ஏற்படக்கூடிய இந்த கால் சார்ந்த பிரச்சனைகள், புண்கள், இதற்கு வீட்டில இருந்தபடியே இதை நம்ம எப்படி அணுகணும், என்ன மாதிரியான வைத்தியங்கள் இருக்கு அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி டாக்டர்.
நன்றி.